Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். 16/2/2024 வெள்ளிக்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் 4ஆம் தேதி வளர்பிறை. திதி பிற்பகல் 3:04 வரை சப்தமி, பின் அஷ்டமி. நட்சத்திரம் பிற்பகல் 2:34 வரை பரணி, பிறகு கிருத்திகை. யோகம் சித்த யோகம். ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு. நல்ல நேரம் காலை 6 முதல் 7 மணி வரை, மாலை 5 முதல் 6 மணி வரை. இன்றைய விசேஷம் ரத சப்தமி, கார்த்திகை விரதம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, உங்களின் திறமை பளிச்சிடும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். காரியங்களை சாதிப்பீர்கள். உடன் பிறந்தோருக்கு உதவுவீர்கள். பரணி, விழிப்புணர்வு உண்டாகும். பணிகளை சிறப்பாக ஆற்றுவீர்கள். கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருப்தியான சூழல் உண்டாகும். கிருத்திகை, பாராட்டுக்கள் கிடைக்கும். சாதித்து காட்டுவீர்கள். திருப்தியான சூழல் உண்டாகும். மாணவர்கள் பிறரிடம் ஒற்றுமையாக பழகுவீர்கள். ரோஹிணி, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். தொழிலில் மாற்றங்களை கொண்டு வருவீர்கள். வருமானம் சிறக்கும். தொழில்நுட்ப கருவிகளை புதிதாக வாங்குவீர்கள். மிருகசீரிஷம், நெருக்கடி குறையும். சற்று மேன்மையை காண்பீர்கள். எடுத்த காரியங்களை முடிப்பீர்கள். வருமானம் உயரும். திருவாதிரை, குழந்தைகளால் மகிழ்ச்சி பெருகும். சவால்களை எதிர்கொள்வீர்கள். பண வரவு உண்டு. காதல் கைகூடும். புனர்பூசம், புதிய உத்வேகம் ஏற்படும். லாபம் கிடைக்கும். சமயோஜிதமாக பேசி பழகுவீர்கள். ஆன்மீகத்திலும் தர்ம காரியங்களிலும் ஈடுபடுவீர்கள். பூசம், வருவாய் அதிகரிக்கும். புதிய பொருள்களை வாங்கி விற்பீர்கள். புதிய பதவிகள் வந்து சேரும். நிறைய நன்மைகளை பெறுவீர்கள். ஆயில்யம், குடும்ப விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். லாபம் கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடு ஏற்படும். ஆலயங்களுக்கும் சென்று வருவீர்கள். மகம், பணவரவு நிறைவாகவே இருக்கும். சங்கடங்களிலிருந்து மீண்டு வருவீர்கள். புதிய நண்பர்களிடம் சேர்க்கை வேண்டாம். எவருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். பூரம், வியாபாரத்தை பெருக்குவீர்கள். பிறருக்கு உதவிகரமாக இருப்பீர்கள். புதிய வாய்ப்புக்காக காத்திருப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீர்கள். உத்திரம், பண வரவு நிறைவாகவே இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். வாக்கு கொடுப்பதில் கவனம் தேவை. அலுவலகத்தில் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும். மேலதிகாரிகளிடம் கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும்.
ஹஸ்தம். குடும்பத்தில் குதூகலம் கூடும். பெரியோர்களின் ஆசியை தேடி பெறுவீர்கள். பிறரின் குறைகளை பெரிதுபடுத்த மாட்டீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். சித்திரை. வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கலில் உயர்வை காண்பீர்கள். நிலைமையில் சின்ன மாற்றங்கள் ஏற்படும். புது முயற்சிகளை செய்து வெற்றி பெறுவீர்கள். திருமண முயற்சிகள் கைகூடும். சுவாதி. உழைப்பை மூலதனமாக்கிக் கொள்வீர்கள். உடல் நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். மாணவர்கள் விளையாட்டில் கவனம் செலுத்தினால் வெற்றி நிச்சயம். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். விசாகம். எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். தர்ம சிந்தனை மேலோங்கும். பொருளாதார வளர்ச்சி காண்பீர்கள். குடும்ப பெரியோரின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். அனுஷம். முயற்சி வெற்றியை தேடித்தரும். பிறருக்கு உதவுவீர்கள். எவரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். திறமைகளை நிரூபிப்பீர்கள். பண வரவு உண்டாகும். கேட்டை. குடும்ப பூசல்கள் தீரும். திருமண முயற்சிகள் கைகூடும். உயர்ந்தோரின் நட்பு கிடைக்கும். லாபம் ஏற்படும். மூலம். புது தெம்புடன் இருப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களை செய்து கொள்வீர்கள். குடும்ப பூசல்கள் தீர்ந்து மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பூராடம். தெய்வ பலம் கூடும். சுய முயற்சி, புத்திசாலித்தனமாக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். மதிப்பும் மரியாதையும் கூடும். காதல் திருமணத்தில் முடியும். உத்திராடம். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். வசதிகள் பெருகும். சுப செலவு உண்டாகும். உடன் இருப்போரிடம் ஒற்றுமையாக இருப்பீர்கள். திருமண முயற்சிகள் கைகூடும். திருவோணம். பிறருடனான மனக்கசப்புகள் நீங்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நல்ல லாபம் உண்டாகும். எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் கைக்கு வந்து சேரும். திருமண யோகம் உண்டு. அவிட்டம். லாபம் உயரும். சாதுரியத்துடன் பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகள் புதிதாக கிடைக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். சதயம். செலவு அதிகரிக்கும். புதிய மாற்றங்களை கொண்டு வருவீர்கள். பயணங்களாலும் நன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவீர்கள். பூரட்டாதி. காதலில் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். திருமண முயற்சிகள் சற்று சுணக்கம் காட்டும். லாபம் கிடைக்கும். புதிய ஆடை அணிகலன்களை வாங்குவீர்கள். பெற்றோரின் ஆதரவால் நன்மை அடைவீர்கள்.
உத்திரட்டாதி. தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தடைப்பட்ட காரியங்கள் நடந்தேறும். சில சோதனைகள் ஏற்பட்டு பின்னர் விலகும். சிலர் குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைப்பார்கள். குழந்தைகளின் திருமண முயற்சிகள் கைகூடும். ரேவதி. நற்பெயர் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. புதிய பதவிகள் கிடைக்கும். பண வரவு இருக்கும். பெண்கள் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். மாணவர்கள் விரும்பிய பாடப்பிரிவுகளில் சேர்ந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.